Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. அப்ப மகர ராசியில பிறந்துட்டா பாருங்க, கடுமையான உழைக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. ஏன்னா தொழிலுக்கு உகந்த ராசி இந்த மகர ராசி. எப்போதுமே வேலை, உத்தியோகம், தொழில் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே மகர ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும் பாருங்க.
பயங்கரமா சிந்திப்பாங்க தொழில் வேலை உத்தியோகத்தை பத்தி. பயங்கரமான சிந்தனை ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா மகர ராசி என்பது இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இவங்க லட்சியம் அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் மகரத்துல. இருந்தாலும் இங்க தைரிய குணமும் இருக்கும் மகரத்துல. விடாம கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று தைரியமா நின்று ஜெயிக்கணுங்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? மகரத்தை ராசிட்ட அன்பு நேரிட்ட இருக்குமே, இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாத குணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு அந்த வேலையை போய் பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட உண்டு. அனாவசியமா விரைய செலவுனா வீண் செலவுனா பண்ண மாட்டாங்க. குடும்பத்து மேல தன்னுடைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர் இவங்க தான். குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி நிறைய சிந்திப்பாங்க. இந்த குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இந்த மகரத்தோடைய குணம் அப்படிப்பட்ட குணங்கள் இவங்கள்ட்ட உண்டு. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மகர ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம தொடர்ந்து ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீக பயணம் தொடர்ச்சி நம்ம போயிட்டு இருக்கோம். நிறைய அனுகூலமா எல்லாருமே சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா சுக்கிர பகவான் யாரு? கலைக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். ஆசைக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். கலை இசையை விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிர பகவான் நல்லா இருந்தா கலை இசையை ரொம்ப விரும்புவாங்க. உல்லாச காரு, உல்லாச பங்களா எல்லாமே பாருங்க சுக்கிர பகவான் தான். சில பேர் பாருங்க திடீர்னு சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துச்சா ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ சுக்கிர தசை வந்துச்சு எதுவும் யோகம் வருமா அப்படிம்பாங்க. ஏன்னா இவர் வந்துட்டாருன்னா திடீர்னு யோகத்தை கொடுப்பாரு. சுக்கிர பகவான் என்ன? திடீர் யோகம், திடீர் எல்லை இல்லாத யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா பலமா இருந்துட்டா அவருக்கு எல்லாமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதான் சுக்கிரன். அப்படிப்பட்ட முக்கியமான கிரகம் தான் சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிரன் தாங்க. இனிப்புக்கு காரகர் யாருங்க? சுக்கிர பகவான் தாங்க. உணவுக்கு காரகர் யாரு? சுக்கிர பகவான் தாங்க. நகைச்சுவை நடிகர், கலை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். நடிப்பு நல்லா இருக்கணும், சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப மகர ராசிக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறார்? நல்ல யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இப்ப வெற்றியில சுக்கிரன், வெற்றி ஸ்தானத்துல சுக்கிர பகவான் நிக்கிறாரு. நான் என்னெல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அப்ப என்னை பொறுத்தவரை மகராசிக்கு நிறைய நல்ல பலனை அந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க.
கும்பராசியில. 3ஆம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேஷ ராசியில. 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்களேன், அதாவது இந்த சூரிய பகவான் 4ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார், அதாவது மேச ராசி. 13ஆம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம், அதுக்கப்புறம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து 3ஆம் இடத்து வெற்றி ஸ்தானத்துக்கு போறாரு. எல்லாமே பாருங்க, வெற்றி ஸ்தானத்துல எல்லா கிரகமும் போய் நிக்குது பாருங்க. என்ன பொறுத்த மகரத்துக்கு இனிமே டைமிங் பட்டையை கிளப்பலாம். லாபஸ்தான அதிபதியும் சேர்ந்து உங்க கூட நிக்கிறாரு பாருங்க. பாதசனி நிறைய பேருக்கு நிறைய பாதகத்தை பண்ணுச்சு. பாதசனி என்ன பண்ணும்? வருமானத்தை பொருளாதாரத்தை குறைச்சிச்சு. படிக்கக்கூடிய மாணவனுக்கு படிப்பு கல்வியை மந்த பண்ணுச்சு, தொழில மந்த பண்ணுச்சு, வேலையை மந்த பண்ணுச்சு. நிறைய பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா ஒரு சில பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க மகர ராசி என்பர்கள். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவான் கொடுத்தாருன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். இருக்கிறதுலே சனி தான் யோகமான கிரகம். ஒரு மனிதனுக்கு நல்ல டைம் தான் சனி பகவான் நல்லா இருக்கணும், ஜாதக அமைப்புல நல்லா ஒரு பலமா இருக்கணும். மக்களுடைய தொடர்புல போனா சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். மக்கள்கிட்ட நல்ல பேர், நல்ல அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்துக்குமே சனி பகவான் தான் ஆதிக்கமா வருவார். அது மட்டும் இல்லைங்க, இதுல எந்த கிரகத்தையுமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி தான் சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காங்க. நீதி நேர்மையான கிரகம். யாருக்கெல்லாம் ஏழரை சனி வச்சு அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, உங்களுடைய யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க கரெக்டா சொல்லுவாங்க. இவங்க தான் நல்லவங்க, இவங்க தான் கெட்டவங்க சொல்லி ஏழரை சனி தாண்டிட்டா எல்லாமே இவருக்கு புரிஞ்சிடும் லைஃபை பத்தி. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்துடும். ஏழரை சனி விட்டு தாண்டிட்டாருன்னா லைஃப்ல நிறைய ஒரு அனுபவம் அவர் கிடைச்சிரும். இப்ப சனி பகவான் உங்களை சோதிக்காருன்னா பின்னாடி சாதனை பண்ண வைக்க போறாருன்னு அர்த்தம். அதான் சொல்லல, நிறைய பேருக்கு குடும்பத்துல, வருமானத்துல, இன்கம்ல, வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு சனி பகவான் சரியில்லைன்னா. ஏன்னா நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குதுங்க. அப்ப சனி பகவான் நீங்க பிறக்கும் போது யோகமா இருந்தா யோகமான பலனை கொடுப்பாரு. இப்ப ஏழரை சனியில யோகம் இல்லைன்னா பலவீனத்தை காட்டுவார். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிற ஒரு அதெல்லாம் எல்லா வீடியும் என்ன சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, வாழ்நாள் பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இந்த பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் மாதிரி கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல லக்னாதிபதி தான் முடிவு பண்ணுவாரு உங்களை. நீங்க பிறக்கும் போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் தொழில் பண்ணுங்க சூப்பரா இருக்கும், படிப்புகள் இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த திசை இந்த கிரகம் வருது அப்ப பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படிப்பாங்க. அப்ப மெயினா திசைய புத்தியை வச்சுதான் உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் வரும், இந்த பலனை பார்க்கணும்னு ஒரு துல்லியமா சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லி ஒரு பொது பலனா கொண்டு போகணும்னா எல்லா வீடியும் கொடுக்கக்கூடிய விஷயம் தான். இப்போ உங்களுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, மகர ராசிக்கு எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் வருது, கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். எது வந்தாலும் சரி இனிமேல் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. ஒரு துன்பமே இருக்காது, இனிமே இன்பமா பார்க்க போறீங்க, எல்லாமே இன்பமா வரும் உங்களுக்கு. இனிமே டைமிங்கை பாருங்க.
ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, செவ்வாய் லாபஸ்தான அதிபதி சேர்ந்து இருக்காரு. சுக்கிர பகவான் வெற்றி ஸ்தானத்துல போய் உச்சமாற. ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு பாருங்க 5ஆம் வீட்டு அதிபதி. உங்க ஆசையை எடுத்து வெளியில காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அவர் போய் தான் உச்சமாகிறாரு. அப்ப என்ன பண்ணுவாரு? ஐயா உச்சமான விஷயம் நடக்கும் போதுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. தொழிலெல்லாம் பட்டையை கிளப்புவாங்க. தொழில் உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நீங்க கேட்கக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் ஏதாச்சும் ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறாங்க. வேலை உத்தியோகத்தை நான் சேஞ்ச் பண்ணாலும் ஒரு பிளான் வச்சிருக்கேன், அந்த மைண்ட் செட் ஓடிக்கிட்டே இருக்கு. கண்டிப்பா மாத்துங்க, நல்ல மாற்றமா வரும் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி இங்க 3ஆம் இடத்துல ஒரு சிறு இடமாற்றத்தை போய் உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை இதுக்கு முன்னாடி மாத்திருப்பீங்க, கேட்டு பாருங்க மகர ராசி என்பர்களை. கண்டிப்பா இப்பவும் மாறக்கூடிய நேரம் வரும். இந்த சுக்கிர பயிற்சியில வேலை உத்தியோகம் சிறு இடமாற்றம் வரும், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துவார். வேலை இல்லாதவங்களும் வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். இப்ப எதிர்பார்த்தோட டாப்பான வேலை கிடைக்கும். வெளிநாட்டை வேலை பாக்குறீங்களா, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு நான் வேற கம்பெனிக்கு ரிசைன் கொடுத்துருக்கேன், கிடைக்குமா? கண்டிப்பா மாறலாம். வேற கண்ட்ரி விட்டு நான் வேலை உத்தியோகத்துக்கு மாறணுமா? கண்டிப்பா மாறுவீங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி தொழில் சாதம் சூப்பரா இருக்கும். தொழிலை எதிர்பார்த்தா கூட நல்ல ஒரு முன்னேற்றம். என்னை பொறுத்தவரை மகரத்துக்கு சரியான டைமிங். இப்ப வெற்றியில போய் உட்காந்துக்கிட்டாரு சுக்கிர பகவான். நான் வெற்றியை கொடுக்குறேன்னு தொழில். ஏன்னா அவர் உங்களுக்கு நட்பு கிரகம் சனி சுக்கிர பகவான், அதனால சொல்றேன். அப்ப தொழில் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆக போறது உங்களுக்கு. நல்லா எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு முன்னேற்றம் தொழில்ல உண்டு. இதுல எந்த ஒரு தடையும் நான் தொழில சொல்ல மாட்டேன். இனிமே புதுசா தொழில் பண்ணக்கூடிய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தசாபுத்தி கிரகம் தொழில் பண்ணக்கூடிய கிரகம் வருதான்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சிடும். அப்ப தொழிலும் ரைட், பயங்கரமா வெற்றியை கொடுத்துருவார். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் நான் போகணும், கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா போவீங்க. நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய தடைகள் இல்லாம நிறைய வெற்றியை பார்க்க போறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். திருமணம் நிறைய பேருக்கு திருமணம் பேசுறாங்கன்னா கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். பேசுன உடனே திருமணம் ஓகே ஆகும் நிறைய பேருக்கு. அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையுமே இல்லை. புடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுப்பார். அப்ப திருமண வாழ்க்கை நல்ல அனுகூலமா இருக்கும். இரண்டாவது திருமணம் நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும் பாருங்களேன், இனிமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா ஒண்ணு நண்பர்கள் எதிரி மாதிரி காட்டுது, இல்ல திருமண கணவர் போய் எதிரியா காட்டுறாரு. நிறைய பேர் ஜாமீன் போட்டே மாட்டிட்டு முடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் இருக்காது இனிமே. அப்ப திருமணம், நண்பர்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. காதல் திருமணம் எல்லாமே, இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உடம்பு பிரச்சனை பெருசா இருக்காது. ஆயில் உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இனிமே பெருசா பாதிப்பை கொடுக்காது. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டுனா பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இனிமே உண்டு. உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அது மாதிரி பெருங்கொண்ட பணம் லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகப்பாட்டு நிறைய பேர் கேட்கற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% இனிமே கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும்.
கமிஷன் பிசினஸ் எல்லாம் பண்ணுவீங்களே, real estate business, share marketing business, மருத்துவத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க பிசினஸ் தான் சூப்பரா கொண்டு போவார். கட்டிடத்துறை சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. இனிமே எந்த ஒரு தடையும் இனிமே கொடுக்க மாட்டார். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றமா உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறார். என்னை பொறுத்த மகராசிக்கு இங்க கெட்ட பலன் சொல்றாப்புல இல்லை, நிறைய நல்ல பலன் வருது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் மட்டும் நிறைய கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% அந்த லாட்ரி உங்களுக்கு கிடைக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிடும். பெண்களுக்கு எந்த தொழில் பண்ணாலும் பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. பெண்களுக்கு எந்த ஒரு தடையுமே வராது. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். அதான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட், ஆடம்பரமாக சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு மாத்துறது, இடத்த மாத்துறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பெயர்ச்சி பாதசனி வந்தாலும் உங்களுக்கு யோகமான காலத்தை கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் எல்லாமே வெற்றிவா உங்களுக்கு வந்து சேருது. இப்ப நட்சத்திர பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும் இவங்க. எதுலையுமே பாருங்க தன்னம்பிக்கையை மட்டும் விட மாட்டாங்க. உத்திராடத்துல பிறந்துட்டாங்க. எதுலையுமே ஒரு போட்டி வந்து ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்க மனசுக்குள்ள இருக்கும். இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. 4ஆம் இடத்துல போய் சூரியன் நிக்க போறாரு கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம். உங்களுடைய சூரியன் உச்சமாக போறார் பாருங்க. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான உச்சமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துரும். வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி, இது சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, அழகான ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு பாத்துக்கோங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு இன்பமான ஒரு நேரத்தை பார்க்க போறீங்க. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வந்து சேருது. வேலை உத்தியோகம் இடமாற்றம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். தொழில் மாற்றம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதும் தைரியம் எழுதும் கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும். அரசு மூலம் நிறைய ஒரு யோகம் கிடைக்கும். அரசியல் நல்ல ஒரு மாற்றத்துக்கு அமைச்சு கொடுத்துருவார். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து சேருது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம், ஒரு தங்கமான குணம் இருக்கும். குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இது சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்களை இனிமே பாருங்க எல்லாமே எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. வீடோ இடமோ பூமியை வண்டியை வாகனம் ஏதோ வாங்குற யோகம் வருது உங்களுக்கு. வேலை உத்தியோகத்தை இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. தொழில ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இனிமே பாருங்க தொழில எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இனிமே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு இனிமே இன்க்ரீஸ் ஆகுது நிறைய பேருக்கு. உணவு சம்பந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி வச்சு நடத்த நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறையில உள்ள நபர்கள் எல்லாத்துக்குமே தொழில் சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் சரி இனிமே வெற்றியா நீங்க பார்க்க போறீங்க. திருவோணத்துல பிறந்தவங்க உங்க மனசுல உள்ள ஆசையை பூர்த்தி பண்ணிக்க போறீங்க. அடுத்து அவிட்டனத்துல பிறந்தக்கூடிய நபர்கள், எதுலுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு தன்மானத்தோட இருந்து ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்யும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாதத்துல உட்காந்துருக்காரு பாருங்க. அப்ப எதுவுமே பாருங்க, அந்த அவிட்டத்துல பிறந்துட்டா அதாவது கட்டிடத்துறை, போலீஸ், இராணுவத்துறை, இது எல்லாமே இந்த அவிட்டத்துல வந்துடும். அது மட்டும் இல்லாம கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். என்ன பொறுத்த இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நம்மளாம் பாருங்க சூப்பரா அனுகூலமா வச்சு கொடுத்துருவாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் வருது, வீடு கட்டுற யோகம் வருது. அதே மாதிரி தொழில், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் தொழில லாபத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமையா வருது, குடும்பம் நிம்மதி அமைய போகுது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்க போறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்க போறாரு. திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசு மூலம் நிறைய வெற்றிகள் வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அதே மாதிரி கட்டிட தொழில்லாம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.